கதவை திறந்து வெளியே வந்தார் கற்பகத்தம்மாள். ஆள் நடமாட்டமில்லாத அதிகாலை நேரம். மரத்தில் ஒட்டிய பூச்சிகளின் கீச்சு சத்தம் நிற்காமல் இருந்தது. நேற்று மாலையே எடுத்து வைத்திருந்த சாணத்தை வாளியில் இட்டு கரைத்து சட சட என்ற சத்தத்துடன் தெளித்து முடித்தார். இந்த காலத்துல எந்த பொம்பளை எழுந்திருச்சு வாச தெளிக்கிறா? கேட்டா வாசலே இல்ல, வாச எங்க தெளிக்கிறதுன்னு வக்கனையா எகத்தாளத்தோட கேட்கிறாளுங்க. ம், என்ன செய்யறது என்று தனக்கு தானே புலம்பியவாறே முந்தானை மாறாப்பை எடுத்து முகத்தை துடைத்து கொண்டு உள்ளே சென்றார். காலையில கூட மாட ஒத்தாசைக்கு ஒரு ஆள் இருக்கா? எல்லாத்தையும் நானே செய்யணும். இந்த வீட்டில் பிறந்த ரெண்டு பயலும் வாக்கப்பட்டு போய் மாமனார் வீட்டுல குடுத்தனம் பண்றானுங்க. இந்த மனுஷன் ஒழுக்கா இருந்தா இதெல்லாம் நடக்குமா? தின தினம் குடிச்சிட்டு வந்து வீட்டுல சத்தம் போட்டுக்கிட்டு கிடந்தா எந்த மருமவ பொறுத்துக்கிட்டு இருப்பா என்று சொல்லும் கற்பகத்தம்மாளின் புலம்பல் வலையில் சிக்காமல் இருக்கவே அக்கம் பக்கத்தினர் யாரும் வீட்டு பக்கம் வருவதில்லை. வீடு என்னவோ பழைய மாடல் ஓட்டு வீடுதான். சதா புலம்படினாலும் வீட்டை அழகுற நிர்வாகிப்பதில் அவருக்கு நிகர் அவரே. வீட்டில் சாய்த்து வைத்திருந்த விளக்கமாறை எடுத்து தரையை பெருக்க தொடங்கினார். அந்த தரை சுண்ணாம்பு காரை கொண்டு வளவளப்பாக பூசப்பட்டிருந்தது. தரையை பெருக்கியவாறே கற்பகத்தம்மாள் மீண்டும் புலம்ப ஆரம்பித்தார். இந்த மனுஷனுக்கு வர வர புத்தி மழுங்கிக்கிட்டே போகுது. விடிகிற நேரமாச்சே, கொஞ்சமாவது எழுந்திருக்கணும்னு தோணுதா என்று சொல்லிக்கொண்டே, ஏயா எழுந்திரியா, நேரமாச்சு இல்ல என்று ஒரு முறை உரக்க சொல்லிவிட்டு மீண்டும் தன் வேலையை பார்க்க தொடங்கினார் கற்பகத்தம்மாள். அடுப்படிக்குள் நுழைந்து சமையல் வேலையை பார்க்க ஆரம்பித்தார். அவரது கணவர் கண்ணுச்சாமி தரவுக்காரர், பசி தாங்க மாட்டார். அதனால் அவர்களுக்கு டீ காஃபி எல்லாம் கிடையாது. பல் துலக்கி முடித்தவுடன் சுட சுட காலை உணவுதான். சமையலறை அடுப்படி ஓரத்திலிருந்து அலமாரி, அது அடுப்பு புகையால் தானாகவே கருப்பு நிறம் பூசிக்கொண்டு இருந்தது. அதன் கீழ் அடுக்கில் இருந்தது காய் கூடை. அந்த மூங்கில் கூடையில் இருந்த காய்களை எடுத்து தோல் சீவி நறுக்கி கொண்டே, பார்க்கறது நெல் தரவு வேலை. தரவு முடிஞ்சு ஆயிரம் ஆயிரமா சம்பாதிச்சாலும் இந்த சேத்தாளுங்க அவரை விடுறதில்ல. மேலக்கார சுப்பையா மேஸ்திரியும் அவர் சகல பெரிய சாமியும் தான் அவரை கெடுக்கிறது. யோ தரவுக்காரரே, உன் ரெண்டு பையங்களும் கல்யாணம் பண்ணி கரை சேர்த்தாச்சு, இனிமே சம்பாதிச்சு செலவு செஞ்சு நிம்மதியா இருக்கணும் யா என்று சொல்லி சொல்லியே ஆளை கெடுத்துட்டாங்க. இந்த மனுஷனும் புத்தி இல்லாம அந்த பேச்சை கேட்டுக்கொண்டு பொழுதா பொழுதுக்கும் அலைஞ்சு தெரிஞ்சு தரவு முடிச்சு சம்பாதிச்சத இவங்களோட சேர்ந்து விட்டுப்புட்டு வெறும் ஆளா வீட்டு பக்கம் வர்றது. வரும்போதே, ஏய் கற்பகம், டேய் கற்பகம் அப்படின்னு சத்தம் போட்டுக்கிட்டே வர்றது. ஏயா இப்படி பண்றேன்னு கேட்டா, நான் சம்பாதிக்கிறேன், நான் குடிக்கிறேன், நீ எதுக்குடி கேட்கற, உன்னால என்னடி பண்ண முடியும் என்று ராமாயணம் அளக்கிறது. அப்பப்பா, இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இந்த மனுஷன் கூட பொழப்ப நடத்தணும்னு என் தலையெழுத்து என்று மனக்குமுறலை கொட்டியவாறே காய் காய்களையும் வெட்டி முடித்திருந்தார் கற்பகத்தம்மாள். அடுப்பு பக்கத்தில் போட்டு வைத்திருந்த தென்னங்கீற்றை எடுத்த கற்பகத்தம்மாள், ஏயா எழுந்திரியா, நேரமாச்சில்ல என்று மீண்டும் ஒரு முறை சொல்லிவிட்டு தென்னங்கீற்றை இரண்டாக மடக்கி அடுப்பில் வைத்து அதனுடன் ஐந்தாறு வேப்ப மர குச்சிகளையும் வைத்தார். அடுப்பு பக்கத்தில் கண்ணாடி பாட்டிலில் தயார் செய்த மண்ணெண்ணெய் விளக்கு ஒன்று எரிந்து கொண்டிருந்தது. அந்த விளக்கு ஜுவாலையில் படும்படி மீண்டும் ஒரு தென்னங்கீற்றை மடக்கி பிடித்தார். கீற்று கடுகு பொரியும் சப்தத்துடன் பற்றி கொள்ள ஜூவாலை நன்றாக கீற்றுக்கு பரவியதும் அதை அடுப்பில் மடக்கி வைத்திருந்த கீற்றுக்கு அருகில் வைத்தார். அந்த ஜூவாலையில் அடுப்பு நன்றாக பற்றி வெண்ணிற புகையை கிளப்பியவாறே மஞ்சள் நிறத்தில் ஜூபாலை அடுப்பை விட மேலெழுந்தது. அலமாரியின் இரண்டாம் அடுக்கில் ஈய பாத்திரம் கழுவி கவிழ்த்து வைக்கப்பட்டிருந்தது. அது தன் பாதி நிறத்தை அடுப்பிடம் பறிகொடுத்து கீழ்பாதி கருப்பும் மேல் பாதி வெண்மை நிறமாகவும் இருந்தது. அந்த பாத்திரத்தில் பாதி அளவுக்கும் குறைவான நீர் ஊற்றி அடுப்பில் வைத்தார். சுவற்று மூலையில் மூன்று மண்பானைகள் ஒன்றின் மேல் ஒன்றாக அடுக்கி வைக்கப்பட்டிருந்தது. அதில் உள்ள மேல் பானையை கீழே இறக்கி வைத்துவிட்டு நடுப்பானையில் உள்ள அரிசியை பானைக்குள்ளேயே கிடத்த படியில் அளந்து ஒரு எவர் சில்வர் பாத்திரத்தில் கொட்டினார். இறக்கி வைத்த மேல் பானையை எடுத்து மீண்டும் நடுப்பானையின் மேல் வைத்துவிட்டு பாத்திரத்தில் இருந்த அரிசியில் நீர் ஊற்றி கிளறி கழநீர் பிடித்து கொண்டிருந்த கற்பகத்தம்மாள் ஏயா என்று சத்தம் போட்டவர் சொல்ல வந்ததை முழுமையாக சொல்லாமல் பாதியிலேயே நிறுத்தி கொண்டார். இந்த மனுஷன் பக்கத்துல போய் தான் எழுப்ப முடியுதா என கேட்கும் கற்பகத்தம்மாளுக்கு எழுப்பினால் என்ன நடக்கும் என்று நன்றாக தெரிந்திருந்தது. ஒரு முறை பக்கத்தில் போய் ஏயா எழுந்திரியா என்று எழுப்பிய கற்பகத்தம்மாளின் இரண்டு கன்னத்தையும் நன்றாக வீக்கத்துடன் சிவக்க வைத்திருந்தார் கண்ணுச்சாமி தரவுக்காரர். இந்த சம்பவம் என்னவோ இருபது வருடங்களுக்கு முன்பு நடந்திருந்தாலும் அதன் தாக்கத்தை இன்று வரை அந்த அம்மாவிடம் காண முடிந்தது. அடுப்பில் உலை நன்றாக கொதித்து கொண்டிருந்ததை கண்ட கற்பகத்தம்மாள் சில்வர் பாத்திரத்தில் இருந்த அரிசியை கொஞ்சம் கொஞ்சமாக கொதிக்கும் ஈய பாத்திரத்திற்கு மாற்றினார். அரிசி முழுவதையும் கொதிக்கின்ற உலையில் கொட்டிய பிறகு அடுப்பிற்கு வெளியே இருந்த விறகுகளை அடுப்பிற்குள் சற்று தள்ளினார். விறகை தள்ளியவுடன் அடுப்பு தன் ஜுவாலையை குறைத்து கொண்டது. அருகில் கிடந்த இரும்பாலான ஊதாங்குழலால் ஊதி ஜுவாலையை பழைய நிலைக்கு கொண்டு வந்தார். அவர் ஊதும் போது வாயிலிருந்து வெளிப்பட்ட காற்று இரும்பு குழாயில் பட்டு இசையை எழுப்பிக் கொண்டே தீஜுவாலையையும் அதிகப்படுத்தியது.
பிறகு பக்கத்தில் இருந்த முக்காலியில் அமர்ந்து இரு கால்களையும் நீட்டிக்கொண்டார் கற்பகத்தம்மாள். தன் நெற்றியில் லேசாக வேர்த்திருந்த வியர்வை துளிகளை சேலையை எடுத்து துடைத்து கொண்டவர், எங்க வீட்டில இருந்து உதவி செய்யலனா என் ரெண்டு பயலங்களையும் படிக்க வச்சு கரை சேர்த்திருக்க முடியுமா? அதை கேட்டா இந்த மனுஷனுக்கு ரோசம் பொத்துக்கிட்டு வந்துடும். பிள்ளைங்களை வளர்க்க துப்புல்லன்னு சொல்லி சின்னவன் எங்க அப்பா அம்மா வீட்டிலேயே வச்சு வளர்த்துட்டாங்க. பெரியவன் மட்டும் இங்கே இருந்தான். ரெண்டு பயலுக படிப்பு செலவையும் எங்க அண்ணன் மாருங்க தான் பார்த்துக்கிட்டாங்க. என்னத்த இந்த மனுஷன் எங்களுக்கு செஞ்சு போட்டாரு. ஒரு நாளான நாள்ல பயலுங்க படிப்பு செலவுக்கு ஒத்த ரூபா கொடுத்ததுண்டா? இல்ல. ஒரு நாளும் கிழமைக்கு துணிமணிதான் எடுத்து கொடுத்ததுண்டா என்று சொல்ல கற்பகத்தம்மாளின் துயர நினைவுகள் அவரது நெஞ்சில் வலியாய் வலித்து சற்று மேலெழும்பி தொண்டையில் துக்கமாக அடைத்து இன்னும் மேலே போய் இரு கண்களிலும் நீராக கோர்த்து அது வலியாமல் தேங்கி நின்றது. முக்காலியை விட்டு சட்டென எழுந்து சமையலறையை விட்டு ஆவேசமாக வெளியே வந்த கற்பகத்தம்மாள் கட்டில் இருக்கும் இடம் பார்த்து, ஏய்யா இப்ப எழுந்திருக்கிறியா இல்லையா என்று ஆக்ரோசமாக கத்தினார். இரண்டு நாட்களுக்கு முன்னர் இறந்த கணவர் கண்ணுச்சாமி தரவுக்காரர் மீண்டும் உறக்கம் முடித்து எழுவார் என்கின்ற நம்பிக்கையிலும் தன் உள்ளத்து வலியை மிஞ்சிய பாசத்திலும்.